வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீவிர புயல் கனமழை முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகள் விடுமுறை, அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா கனமழை தென்மேற்கு ப தென்மேற்கு வங்கக்கடலில் எழுந்த காற்றழுத்த தாழ்வு தாழ்வு மண்டலம் வந்து பார்த்திங்கன்னா வலுப்பெற்றிருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அடு அடுத்த ஐந்து நாட்களுக்கு வந்து கனமழை பெய்யும் அப்படின்னு வந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களாகிய உள்ள சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கரூர், தஞ்சாவூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், மதுரை, தூத்துக்குடி, பாண்டிச்சேரி, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் மற்றும் இந்த ஐந்து மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதமான மழையாக பெய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு மிதமான மழை இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து வங்கக்கடலில் வந்து ஏற்பட்ட புயல் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை வந்து அடுத்த ஐந்து நாட்களுக்கு பெய்யும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இந்த மழையினால எந்த ஒரு சேதமும் அடையாது அது அப்படிங்க அது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. மிதமான மழையாகவும் இருக்கும். மேலும் வந்து ஐந்து நாட்களுக்கு மழை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் இன்னும் எதுவும் தெரிவிக்கல. பள்ளி கல்லூரிகளுக்கு என்ன விடுமுறையா என்னங்கிற அப்டேட் இன்னும் வரல. வரும்போது ம நம்ம சேனலில் இந்த வீடியோ வந்துடும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.